கேட்டு மண்டி எவ்வளோ ஹாயா தூங்கிட்டு இருக்கான் பாரு. டேய் பனிமண்டியா என்ன பண்ணிட்டு போற? டேய் பனிமண்டியாயிரம் உன்னை சும்மாவே விட மாட்டேன்டாயிரா. டேய் என்கிட்டயே உன் வேலையை காட்டிட்டு போறேன். இப்போ என்ன பண்ண போறான்? இந்த சுத்தியில எடுத்துட்டு வந்து டோரெல்லாம் உடச்சிட்டு டேய் எங்கடா இருக்க? எப்ப கேட்டு மண்டியா வரத்துக்குள்ள வந்து லேடி கெட்டப்புல அவனை கலக்கி மயக்கிட வேண்டியதுதான். எவன்டா அவன்? டேய் கதவு தரடா. டேய் யாரா அவன்? டேய் பனிமண்டியா எங்கடா நீ? இது பனிமண்டியா வரலையா? யார் நீங்க? ஐயோ செம்ம அழகா இருக்கீங்களே இந்த டச்சில் டான்ஸ் எல்லாம் வந்து செம்மையா ஸ்டெப்பு போடுறீங்களே. ஐயோ லவ் பண்ணலாம் போல இதுவே. ஹாய் டார்லிங், எப்படி இருக்கீங்க? ஏ கேட் மண்டியா வா, கேட் மண்டியா பன்னிக்கறி சாப்பிட்றியா? நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஆ கொடுங்க கொடுங்க. இவனுக்கு ஒரு பாயசத்தை போட்டு வேண்டியதுதான். பாயசத்தை போட்டாச்சுப்பா, மயக்கம் போட்டு விழுந்துறான். டேய் நீ எல்லாருக்கும் பாயசத்தை போடுறியா? நானே உனக்கு பாயசத்தை போட்டாச்சு. இப்போ பாரு உன் முடியெல்லாம் எடுத்து டஸ்ட் எடுத்துட்டு வேண்டியதுதான். காய்ஸ் இந்த டச் எப்படி இருக்கு? கேட்டு மண்டையனுக்கே பாயசத்தை போட்டு நான் பார்த்தீங்களா? ஏ டேய் கேட்டு மண்டையா இப்ப தெரியுதா நீ எல்லாருக்கும் பாயசத்தை போடல, நான் உனக்கு பாயசத்தை போட்டேன் பாத்தியா? டேய் எல்லாருக்கும் எப்படி விலைக்கு இப்ப உனக்கு விலைக்குதா? இருடா டேய் பண்ணி மண்டி.